Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 180வது எபிசோட் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்க முன்னாடி போயிட்டு லாஸ்ட்டாக போகிற எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதையோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக இருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ லைக் போட்டு வீடியோக்குள்ள வந்து வாங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ என்ன சம்பவம் பண்ணான்னு காமிச்சிருவாங்க. தலைவர் வந்து ஒரே ஆளாக வந்து எல்லாரையும் காப்பாற்றிருவான். அதுக்கடுத்து பேட்டில் நடக்க நடக்க அந்த எபிசோட் வந்து முடிச்சிருப்பாங்க. இந்த எபிசோடோட டைட்டில் கார்டை போட்டு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ ஷிப், ஹீரோ இப்போ இருக்கிற ஷிப்பு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு அமைதியாக பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையனும் வந்து இந்த உள்ள லவ் பண்ணுறான் அப்படின்ட்டு ரோஸை வந்து கொடுக்க, ஸோ அவங்களுக்குள்ள வந்து லவ் ஆர் மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீனில் பட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்குற நம்ம டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன அற்புதமாக இருக்கு அப்படின்ட்டு கேப்டன்ல கண்ணீர் விட்டுக்கிட்டு, சே எர்த்தோட படங்கள்லாம் ரொம்பவுமே அமேசிங்காக இருக்கு அப்படின்ட்டு எர்த்தோட படங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பாய்சன் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன படம் இருக்குன்ட்டு ஒவ்வொரு படமும் வந்து நல்ல படம்னு பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஹீரோய்க்கா நம்ம வந்து அவனோட லவ்வர் அந்த புள்ள ஞாபகம் வந்துட்டு அவனை வந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த பக்கம் நம்ம டேங்கு பார்த்தீங்கன்னா ரோஸை லவ் பண்ற மாதிரி அவனை கனவு கண்டுட்டு இருக்க ரோஸ் செல்லமா தட்டன்ற பேர்ல தூக்கி அடிச்சு போடுறான். இந்த பக்கம் ஈவன் நம்ம பூனை குட்டி கூட சரி அந்த செடி பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூனைக்கு ஃபுட்டு வைக்கிற மாதிரி வந்து கனவுல திடீர்னு அந்த பூனை மாசுற மாதிரி வந்து அட்டாக் பண்ற மாதிரி நம்ம பாய்சன் கனவு வந்து நினச்சிக்கலாம். ஸோ எந்திரிச்ச பக்கம் எல்லாருமே தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவனு பார்த்தா செடியை கட்டி பிடிச்சி வந்து இப்படியே தூங்குறாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்க இப்படியே இவங்க எல்லாம் தூங்கினாலும் அமைதியாக பார்த்தா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அந்த ஷிப் வந்து போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீன்ல வேற ஷிப்பு கட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன் ஷிப்பு. அந்த ஏலியன் ஷிப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன் ரேஸ் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிரீன் காப்ளின் வந்து ரேஸ் இந்த இடத்துல. ஸோ இந்த ஒரு காப்ளின் பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போன அந்த பூச்சி ஜெரோ ஓட்டம் பார்த்தா ஓட்டமாக தின்னுக்கிட்ட அது கேவலமாக இருக்கு அப்படின்னு சொல்லிருக்க. அது பேர் பார்த்தீங்கன்னா லூஜி. அது சாப்பிட்ட மிச்சத்தை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற குட்டி குட்டி ஏலியன்ஸ் வந்து சாப்பிடாது. இந்த இடத்துல எனக்கு எனக்கு இதெல்லாம் வந்து வேணாம், எனக்கு எனக்கு சத சதா வேணும், உயிரோடு இருக்கிற சதா வேணாம் எனக்கு அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா பைத்தியம் கத்திட்டு இருக்கு. அந்த இறந்து போன உடம்புல திடீர்னு இன்னொரு ஏலியன் பார்த்தா அது தலை அதே இடத்துல வெட்டி போட்டுது. அது பார்த்தீங்கன்னா வந்து பூஜி கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டேன், ஏன்டா அப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல. ஸோ வந்து இது செத்த உடனே பார்த்தீங்கன்னா மீதிக்கிற ஒட்டமாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஏலியன் சாப்பிட இருந்தது. ஸோ நம்ம ஸ்பேஸ் ஷிப் வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்பேஸ் ஷிப் இருக்கா டிடெக்ட் பண்ணுறது, நம்மளோட அடுத்த வேட்டை சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இறந்து போனதான் நினச்சி ஏலியன் வந்து திரும்ப அந்த ஒட்டமாக பார்த்தீங்கன்னா அப்படியே ரீஜென்ரேட் பண்ண இடத்துல எனக்கு வந்து சத வேணும் அப்படின்ட்டு அதுவும் வந்து பைத்தியம் பிடிச்சி வந்து கத்திக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ கிட்ட வந்துடுறாங்க. கம்பெனி நாங்கள் ஃபைட் பண்ணதை பார்த்து மொத்தமாக 23 மில்லியன் மெரிட் பாயிண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியே போயிடுனா கண்டிப்பாக எங்களோட முன்னேற்றம் இனிமேல் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹீரோ ஏதோ ஒரு சென்ஸ் பண்ணி ஏதோ தப்பா இருக்க மாதிரி ஹீரோ வந்து தோணாது. ஸோ வந்து கேப்டன் என்னாச்சு பாலுங்க அப்படின்னு கேட்டு அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த கலெக்ட் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹீரோ ஏதோ சென்ஸ் பண்ணி திடீர்னு ஹீரோ ஏதோ சென்ஸ் பண்ணி திரும்ப அந்த இடத்துல immortal level fire ball attack பண்ண அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருந்த இடத்துல இதுல பார்த்தீங்கன்னா இது எல்லா டீம் மக்களும் வந்து உஷாரா இருங்கட்டு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து ஷீல்டு போட்டு தடுத்து இருக்காது. அந்த இம்மார்டல் லீடர் அவன் இடத்துல அவனும் ஷீல்டு போட்டு அந்த ஃபயர் பால் அடிக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல வந்து அந்த ஃபயர் பால் இடத்துல வெட்டிச்சு. அந்த இடத்துல பயங்கர கொடூரமான பிளாஸ்ட். அந்த இடத்துல யாராவது பார்த்துருக்கான். இந்த இடத்துல பாய்சன் திடீர்னு பேச இருப்பான். இந்த ஃபயர் ஆரா, இந்த ஃபயர் இம்மார்டல் ஆரா கண்டிப்பா அது அந்த கிரீன் காப்ளின் ரேஸ் அப்படின்னு அவன் டென்ஷன் ஆகிட்டு இருக்க. இதை பார்த்த ஹீரோ என்ன ரேஸ் அப்படின்ற நேரத்துல அவனுமே சர்ச் பண்ணி பார்க்க அந்த இடத்துல ரொம்பவுமே ரத்த வெறி பிடிச்ச வந்து சதைகளை சாப்பிடக்கூடிய கிரீன் காப்ளின் ரேஸ் ரொம்ப கொடூரமா வேட்டையாடக்கூடாது, கொடி அப்படி கூட திறன் கொண்டது அப்படின்ட்டு பாட்டு வந்து ஹீரோ ஒரு எக்ஸ்பிளைன் இருக்கு. இந்த இடத்துல அந்த குரூப் வந்து அப்ரோச் பண்ணுறது லுங்ஃபேங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொடூரமான கோபத்துக்கு வந்துடும் அந்த இடத்துல. அந்த கிரீன் காப்ளின் ரேஸ், டேய் அந்த அந்த கூட்டம், அந்த டீம் ஆல்ரெடி நம்ம சண்டை போடுற டீம் தானே, திரும்ப நம்ம யாரோ நம்ம கிட்டே வந்துருச்சு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேப்டன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ரெண்டு இம்மார்டல் 20 வேர்ல்டு மாஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இது நம்ம வந்து நம்ம பிரதரை கொன்னதுங்க இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துல பிரதர் 7 வந்து யாருன்னு காட்டுறாங்க. பிரதர் 7 வந்து எங்களோட ஓல்டு டீம் ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இவங்களுக்கு வந்து எப்படி சொல்ற ரொம்பவுமே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. எக்கச்சக்க பேட்டில் பார்த்தீங்கன்னா பிரதர் 7 பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து காப்பாத்துருங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பிரதர் சமன்றது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு லீடர் மாதிரி வந்து இருந்தார். இவங்களோட எல்லா பேட்டிலுமே அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு பெரிய பெரிய பேட் சண்டை போட்டு முக்கியமாக நம்ம பாய்சனுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு பெரிய பிரதர் மாதிரி இருந்தார். அப்படிப்பட்ட பிரதரை பார்த்தா அந்த காப்ளின்ஸ் எல்லாம் வேட்டையாடி இங்கே இருக்கிற ஒரு காப்ளின் பிரதர் அவரோட தலை அப்படியே வந்து உயிரோடு இருக்கும்போது அப்படியே தின்றுச்சு இந்த இடத்துல. இதை பார்க்குற நம்ம பாய்சனுக்கு கொடூரமான வந்து பிரதர் அப்படின்னு கோவத்தில் கத்திருக்க. கண்டிப்பா இது அதே காப்ளின்ஸ் தான் கேப்டன், நான் கண்டிப்பா கொல்ல போறேன் அப்படின்னு போயிட்டு இருக்க. சுத்திக்கிற எல்லாருமே கொல்ல வருதுல. இந்த இடத்துல கேப்டன் சொல்லுவாங்க, இந்த இடத்துல டேங்க் லுங்ஃபென் இந்த டீம் நம்ம டீமோட பெரிய எதிரி, இந்த காப்ளின்ஸை என்ன ஆனாலும் நீங்க நம்ம கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு அவரு வந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. உடனே எல்லாருமே பேட் நம்ம பாய்சனா வெறி கொண்டு வந்து ஃப்ரெஷ் அடிக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. ஸோ நம்ம பாய்சனை பார்த்தீங்கன்னா விடாம பார்த்தீங்கன்னா வெப்பன் வச்சிருக்க. டேய் இது அதே டீம் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒருத்தனை சாப்பிட்டேன் எல்லாருமே சாப்பிட போறோம் அப்படின்ட்டு அது குட்டூரமாக சண்டை போட்டிருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரீன் காப்ளின். ஸோ அந்த இம்மார்டல் லெவலும் நம்ம வந்து வேர்ல்டு மாஸ்டர் நம்ம பாய்சன் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த காப்ளின் சொல்லிட்டு இருந்த இடத்துல ஸோ உங்க கூட இருந்தாலும் அவன் டேஸ்ட்டாக இருந்தாப்பா எவ்வளோ நாள் திரும்ப உங்களை நினச்சி ஏங்கி இருக்க, உங்களை நான் சாப்பிட போறேன் அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்க. சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பாய்சனை பார்த்தீங்கன்னா சுற்றி போட்டு இடத்துல. ஸோ இந்த இடத்துல பாய்சனுக்கு தான் போகிறோம் முட்டி போறான்னு நினச்ச திடீர்னு சைட்ல இருந்தோன்னா ஒரு கிறிஸ்டலின் அட்டாக் அடிச்சு அடிச்சு சுத்திக்கிற எல்லா காப்ளினும் துருச்சிட்டு போயிட்டு இருக்க. யாரான்னு பார்த்தா நம்ம இம்மார்டல் லீடரு. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பாய்சன் பார்த்தா காப்பாத்திருக்க அந்த இடத்துல. உடனே பார்த்தா நம்ம ரோஸ்ன்னு சொல்ல பார்த்தலாம் பாய்சன் அவ வந்து உங்களுக்கு மட்டும் எதிரி இல்லை, எங்க எல்லாருக்குமே அந்த டீம் எதிரி, அந்த காப்ளின்ஸ் நம்ம கண்டிப்பாக இந்த வேட்டையாடுறோம் அப்படின்னு இருக்கிற எல்லாருமே ஃபைட் பண்ணுறது ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாவது இதை கொன்னே ஆகணும், என்னதான் இது பவர்ஃபுல் டார்கெட்டாக இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அட்டாக் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல இதை கேட்ட கொங்கியால வெறி கொண்டு கத்துவான் பாருங்க, கொல்லணும் அப்படின்ற இடத்துல ஃபைட்டும் பார்த்தா ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே நல்லா தான் ஃபைட் பண்ணுவாங்க. அந்த க்ரீன் காப்ளின்ஸ் எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபைட் வந்து போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் காப்ளின் நம்ம கேப்டன் அட்டாக் பண்ண அவரு ஷீல்டு வச்சு தட்டு தட்டு திரும்ப அட்டாக் பண்ணிருக்கு. அந்த ஏலியனும் தூக்கி அடிக்கப்பட்டு அடிச்சு அடிக்கப்பட்டு அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏலியனும் மாற்றி அட்டாக் பண்ணிருக்கு. ஸோ இப்படியே இந்த ஃபைட் எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம பாய்சன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த ஒரு ஏலியனை கொன்னோன்னு அதுதான் பிரதர்ஸ் அவனை கொன்னுது அப்படின்ட்டு எவ்வளோ நாளாக நான் சேர்த்து வச்சது எல்லாமே இதுக்கு தான். ஸோ இந்த 6000 வருஷமா நான் அந்த பாய்சனை வந்து ரிசர்ச் பண்ணி எனக்குள்ள செலுத்திக்கிட்டு இருந்தேன். இது எல்லாமே இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் கண்டிப்பா உன்னை ரிவெஞ்ச் எடுக்காக நான் அவ்வளோ நாள் போயிருந்தேன் உன்னை கொல்லுவான் அப்படின்ட்டு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அவனும் அந்த பாய்சன் அவனுக்குள்ள எடுத்து அந்த செடி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெயின்ஸ் வந்து உருவாக்க ஆரம்பிச்சு பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணிட்டு இருந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த வெயின்ஸ் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிற காப்ளின்ஸ் அப்படின்னா ஃபயர்லாம் யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த வந்து பிளான்ட்டுக்கு ரொம்பவுமே எதிரானது. ஸோ இருக்கிற எல்லா கூட்டிகளையும் தான் வெட்டி போட்டுருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸும் மென்டல் அட்டாக் அந்த காப்ளின் எடுக்க அந்த காப்ளின் பைத்தியம் கத்தி இருந்ததுல ஒரு இடத்துல ரோஸ் கொல்ல போவோம். நம்ம டேங்க் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து காப்பாற்றுறோம். அந்த இடத்துல நம்ம குரூட்டுக்கு எல்லாருமே வந்துருக்கா அதை ஒன்றா கொல்லணும் அப்படின்ட்டு எல்லாருமே விட்டாம பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குட்டிகள் என்னதான் வச்சு நம்ம ஃபைட் பண்ணாலும் அந்த கிரீன் காப்ளின் எல்லாத்தையும் பார்த்தா அதோட ஃபயர் லாவை எரிச்சு பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டு பார்த்தீங்கன்னா கொண்டுகிட்டே இருந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாய்சன் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து பாய்சன் சொல்லுவான். ஸோ அந்த செடிகிட்ட சொல்லுவாங்க அந்த இடத்துல சைபர் நம்ம இது வந்து உயிரே போனாலும் அதை கொல்லண்டா அப்படின்னு சொன்னா அடுத்த சைடு அந்த செடியில எக்கச்சக்க வெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து இல்லை இல்லை அவனை கொல்லியா பவர் பார்த்தல, அவன் என்னோட பவர்ஃபுல்லாக இருக்கான், பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து நடக்காது, என்னதான் என்னோட பவர்ஃபுல் எனிபி அதெல்லாம் என்ன ஆனாலும் அவனை கொல்லுவான் அப்படின்ட்டு வெறி கொண்டு பார்த்தா கத்தியிருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காப்ளின்ஸ் பார்த்தா ரெண்டு துண்டா வெட்டி போட்டாலும் ஸோ இந்த இடத்துல என்ன அட்டாக்டா அது எல்லாமே இன்ஸ்டன்ட்டாக ரீஜென்ரேட் இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவன் நம்ம டேங்க்குமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த சின்ன சின்ன மாசம் எல்லாத்தையும் வந்து அடிச்சு போகிறான். அடிச்சு பிச்சுட்டு போகிறான். காயங்கள் எல்லாமே கூண்டு எல்லாமே இன்ஸ்டன்ட்டாக ஹீலிங் ஆகிருது. ஸோ அந்த இடத்துல ஹீரோ ஒரு டைம் அட்டாக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு கோர் இருக்கும், அந்த கோர்னால தான் ரீஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிற ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கு இந்த இடத்துல ரைட்டான இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தா அந்த இம்மார்டல் கிரீன் காப்ளின் பார்த்தீங்கன்னா விடாம என்னோட ஃபயர் அட்டாக் வச்சிருந்தா பாய்சன் விடாம அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு இந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் அட்டாக் பண்ணிட்டு அதனோட வெப்பனை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய்சன் நெஞ்சிலே பார்த்தீங்கன்னா இறக்கிடுச்சு. அந்த இடத்துல உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படின்ற பாய்ஸோட கத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல அட்டி சட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாய்சனை கத்தில தூக்கி கொய்யால ஸ்டார்ட் நிறுத்தி வச்சுக்கிற இந்த இடத்துல வந்து நம்ம பாய்சனை கொல்லான்னு வந்துக்கிட்டு இருக்க ஹீரோ இதுக்கு மேல வேலைக்கு ஆகிறதுல அவரோட 9th level God ஸ்வாட், அந்த ஸ்வாடை வச்சு இருக்கிற காப்ளின்ஸ் எல்லாத்தையும் கொண்டு அது கோர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த ஸ்வாடை வச்சுட்டு ஒவ்வொரு கோரும் ஒட்டைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு கோர் ஒட்டைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு காப்ளின்ஸும் அப்படியே சாக ஆரம்பிச்சு மொத்தம் விட்டு செதறிக்கிட்டு இருக்க. இந்த டீம் ஆளுங்க மிரண்டு போயிருங்க, காட் ஸ்வாட் 9th லெவலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரீன் காப்ளின் பார்த்தீங்கன்னா இவன் வந்து சாப்பிட்டுலாம் அப்படின்ட்டு அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணலாம்னு வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து ஸோ இந்த இடத்துல பிரதர் செவன் அவரோட ஞாபகம் அந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா பாய்சன் திரும்ப எக்கச்சக்க வெயின்ஸ் பார்த்தீங்கன்னா உருவாக்க ஆரம்பிக்கிறான்.
அந்த எக்கச்சக்க வெயின்ஸ் கொஞ்சம் கூட கண்டுக்க பார்த்தீங்கன்னா அதுவும் அது ஸ்வாட்ல பவர் எனர்ஜி கேதர் பண்ணி நம்ம பாய்சனை கொள்ளலாம் கத்திட்டு கிட்ட வந்துச்சு. திடீர்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வெப்பனை வச்சு பார்த்தீங்கன்னா வயிற்று கிட்ட பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்த நேரத்தில் இதை உணர்ந்து அதுவும் வந்து ஜஸ்ட் மட்டும் தப்பிக்க போக இருந்தாலும் வந்து ஹீரோ அவன் ஸ்வாட் வச்சு பார்த்தீங்கன்னா அவனோட வயிற்றுல ஒரு கீரலே போடுற அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து பாய்சன் கிட்ட இருந்து ஏதோ ஒரு பாய்சன் ரிசீவ் பண்ணி அந்த ஒரு பாய்சன் மட்டும் கீழே வந்திருக்கு. அந்த இடத்துல பாய்சன் அதை கன்சியூம் பண்ண ஆல்ரெடி உங்க உடம்பு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க பாய்சன் அதெல்லாம் கேட்காம பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெனம் பாய்சன் அப்படின்னா அவனுக்குள்ள கன்சியூம் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அவன் உடம்புக்குள்ள அந்த எக்கச்சக்க ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம பிரதர் செவனோட ஞாபகம் வந்து இந்த இடத்துல வந்திருக்கான். பிரதர் கண்டிப்பாக உங்களை நான் பழி வாங்க சொல்லிருக்கேன். பிரதர் செவன் சொல்லிருக்கேன் அந்த இடத்துல கவலைப்படாத, நீ கொஞ்சம் வளர்ந்துட்டு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேட்டில்ஸ் போவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். உங்களை கொண்டோட கண்டிப்பாக பழி வாங்கணும் எக்கச்சக்க வெயின்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிரீன் காப்ளின் அட்டாக் பண்ணிக்கிட்டு அந்த கிரீன் காப்ளின் பார்த்தா தடுக்க முடியாம ட்ரை பண்ணி அந்த இடத்துல கண்டிப்பாக நான் உனக்கு கொல்லுவேன் விட மாட்டேன் உனக்கு கத்த ஆரம்பிச்சேன். அந்த இடத்துல கண்டிப்பாக நீ சாக போறேன். அந்த இடத்துல இவன் என்னதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெயின்ஸ் எல்லாமே அட்டாக் பண்ண அப்படின்னா அவன் உள்ள பொழந்துடும். திரும்ப அவனோட ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாய்சன் உடம்புலேயே குத்தி வந்து கத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல என்னாச்சு பாய்சன் சாப்பிட மாதிரி இருக்கா. அந்த ரத்தம் அந்த வெயின்ல பட்ட அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வெயின் வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிரீன் காப்ளின் உள்ள உடம்புல புகுந்து அந்த கூரை ஒட்டச்சு பார்த்தீங்கன்னா உடம்பு சளித்துல டொருக்கிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அந்த கிரீன் காப்ளின் வந்து விடாம கத்திக்கிட்டு இருக்கு. பாய்சன் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து நசுக்கே கொன்றுவாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் அந்த இடத்துல. ஸோ பாய்சன் கத்தியை உருவி போட்டு பிரதர் செவன் உங்களுக்கு கொண்டு நான் பழி வாங்கிட்டா அப்படின்னு கத்துவோம் பாருங்க. இதை பார்த்து ஹீரோக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு கொண்டு வந்து பழி வாங்கிட்டா நீங்கள் அதை கண்டிப்பாக பார்க்குறீங்க எனக்கு தெரியும் பிரதர், ஆனால் இன்னுமே ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ அந்த இன்னொரு காப்ளின் அடிவான காப்ளின் எல்லாருமே செத்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நான் வந்து எப்படி இங்கே இருந்து சர்வே பண்ணி அவனை டீமை கூட்டு வரணும். ஸோ இந்த வேர்ல்டு லார்டு இவன் கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக இருக்கு. அந்த டீம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்துச்சு முன்னோட. ஸோ நான் கண்டிப்பாக இங்கே தப்பிச்சோம். அதுவும் சொல்ல அதனோட லா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து அது என்ன பண்ணணும் பார்த்துட்டு அதுவும் வந்து செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ முழுசாக சாகக்கூடாது, அந்த கோரை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த ஒட்டம் வந்து வெட்டிக்கு வச்சுட்டு இருந்த இடத்துல அந்த கெட்டதை இம்மார்டல் லெவலில் அந்த பிளாஸ்ட்டை தெரிச்சிட்டு போயிட்டு அதுங்கிற ட்ரெஷர்ஸ் எல்லாமே தெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே விளையாடுங்க. சே அது தப்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாய்சன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கத்திக்கிட்டு டேய் கவலைப்படாத, அது செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் அது உடம்பு கண்டிப்பாக ரொம்பவுமே காயப்பட்டிருக்கும். அது வந்து திரும்ப ரெக்கை கண்டிப்பாக ஒரு 1000 வருஷம் தான் ஆகும், நீ கவலைப்படாத, அதுக்குள்ளேயே நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சி நம்ம கொல்றோம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ கீழே இருக்கிற ட்ரெஷர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம ஆளுங்களை பற்றி எடுக்கிறாங்க. எனக்கு ரொம்பவுமே நன்றி, நீ மட்டும் இல்லைனா கண்டிப்பாக இது வந்து ஒஸ்ட்டாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ எல்லாருமே ட்ரெஷர் எடுத்துகிட்டு போயிருக்கேன். இந்த இடத்துல இந்த பூனை நான் போனால் அந்த ரிங்கை வந்துருக்கும். அந்த ரிங்கு தான் இருக்கிறதுல பெரிய ஆபத்தாக இருக்கும் அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இந்த இடத்துல முடியுது இந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவியூ நான் வந்து ஆட் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான கொஷினாக வந்து கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் எல்லாம் கொண்டாடிருக்கு அது ரிங்குக்குள்ள ஏதோ ஒரு வெப்பன்ற மாதிரி காட்டுறாங்க. வேற ஒரு பவர்ஃபுல்லான மான்ஸ்டர் இவங்களை நோக்கி வர்ற மாதிரி வந்து இந்த இடத்துல காமிச்சு இதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிவியூ வந்து முடிட்டாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா ஸோ இதே மாதிரி ஸோ இந்த பாய்சன் கூட இருந்த பிரதர்ஸ் அவனை கொண்டதுனால பாய்சன் பழிவானும் துடிச்சுக்கிட்டான். இதே மாதிரி ஹீரோ கூட இருக்கிற யாரையாவது ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இந்த டீம் கொண்டு இருந்தா இந்நேரம் வந்து ஹீரோ என்ன பண்ணிருப்பான் யோசிச்சே பார்க்க. ஜஸ்ட்டு அவன் அப்படியே ஒன்றும் அவன் ஜெரோ ஆர்மி வெளியே வர வச்சிருப்பான். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவனே போதும் இந்த ரெண்டுமே கொல்றதுக்கு. ஆக்சுவலி ஹீரோ ஃபுல் பவரில் இந்த இதில் வந்து ஃபைட்டே பண்ணல. ஸோ அடுத்த எபிசோடில் ஹீரோவோட பவர் வந்து அவன் ரிலீஸ் பண்ணுவான். ஃபுல் பவர் கிடையாது, அவன் அந்த வெயின்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுவான். கொய்யால தரமாக இருக்கும் அந்த இடத்துல. இதை பார்த்துலாம் மிரண்டு போயிருப்பாங்க. அடுத்த எபிசோட் சரியாக இருக்கும். என்னால் முடிஞ்சாலும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. Okay, bye bye. இந்த வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா.